அம்மா அண்ணா சும்மா இல்லடா,
அவ இல்லேனா யாரும் இல்லடா.
அம்மா அண்ணா சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி உன்னை தாங்கிக் கொண்ட சாமி சாமி. பெத்தவள மறந்தா அவ செத்தவனே தாண்டா, அந்த உத்தமிய நினைச்சா அவன் உத்தமனே தாண்டா.
அம்மா நான் சும்மா இல்லடா.
அவ இல்லேன்னா யாரும் இல்லடா. நல்ல பேரை நீ எடுத்தா அப்பனுக்கு சந்தோஷம், நாலு காசு நீ கொடுத்தா அண்ணனுக்கு சந்தோஷம், போற வழி போக விட்டா புள்ளைக்கெல்லாம் சந்தோஷம், வாரதெல்லாம் வாரி தந்தா ஊருக்கெல்லாம் சந்தோஷம். நெஞ்சு நெகிண்டி மந்திர சொன்னா வந்திருந்ததா தெய்வம் மகிழும். ஒண்ணு கொடுத்து ஒண்ணு வாங்குனா அன்பு என்னடா பண்பு என்னடா, தந்தாலும் தராம போனாலும் தாங்கும் அவ கோயில் தாண்டா.
அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேனா யாரும் இல்லடா.
ராவு பகல் கண் முழிச்சு நாலு முன்ன பார்த்திருப்பா, தாலாட்டு பாடி வச்சு தன்மடியில் தூங்க வைப்பா, பிள்ளைகளை தூங்க வச்சு கண்ணுறக்கம் தள்ளி வைப்பா, உள்ளத்தில ஒண்ணு வச்சு ஊருக்கெல்லாம் சொல்லி வைப்பா. கொஞ்சம் பசிச்சா நெஞ்சு கொதிக்கும் தாய் போலத்தா நண்பனவனே, சாமி கிட்டத்தா உன்ன நினைச்சு வேண்டியிருக்கும் அன்பனவனே. அன்னையை போல் நண்பனும் உண்டு, அந்த தெய்வத்தை போல் அன்னையும் உண்டு.
அம்மா நான் சும்மா இல்லடா,
அவ இல்லேன்னா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி தாங்கிக் கொண்ட
நம்மள தாங்கி கொண்ட சாமி சாமி.
மறந்தா அவன் செத்தவனே தாண்டா.
அந்த உத்தமியே நினைச்சா அவன் உத்தமனே தாண்டா.
அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா. தாய்மையை பணிந்து நன்றி. அத்தனை நாடக ரசிக பெருமக்களுக்குமே மீண்டும் ஒரு முறை சிரம் தாழ்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். கதையை தொடர வேண்டும் என்றால் ஏதேனும் சத்தம், அதற்கு முன்பாக மிகச்சிறப்பான ஒளிபெருக்கி. ஆமா, தினமும் நாடகத்து போறோம், அதனால சிரமம் இல்லாத அளவிற்கு மிகச்சிறப்பாக ஒளிபெருக்கி அமைத்து தந்து எங்களது எங்களது கருமலை சார்ந்த மண்ணின் மைந்தர்கள் முத்து ஆடியோஸ் அன்பு இதயங்களுக்கு மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
முத்து.